ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சும்மா ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாள் எப்படி போகுது என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பா பாருங்க, இப்போ தான் எழுந்தா. எழுந்து டிவி பார்த்துட்டு இருக்கா. மணியை பாருங்க, மணி 9:30 ஆயிடுச்சு. இன்னும் சாப்பிடல இவா. இவளை குளிக்க வச்சுட்டு அப்புறம் சாப்பிட வச்சுட்டு அடுத்து பார்க்கலாம். பாருங்க, குளிக்கிறதுக்கு வெந்நீலாம் வச்சுருக்கேன். அந்த அம்மா குளிக்க வராமல் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. குளிக்க வச்சுட்டு அப்புறம் வீடியோ எடுக்கிறேன். பாப்பா பாருங்க, குளிச்சுட்டா. தலைக்கு எண்ணெய் தடவி குளிக்க வச்சேன். குளிச்சாச்சு. இன்னும் தலை சீவிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு சாப்பிட வேண்டியதான். அப்புறம் கடைக்கு போகணும். டிவி பாருங்க எப்படி பார்க்குறான்னு. பட்டோ நேற்று வந்து பாப்பா அப்பா வந்து ஒரு 4 ஜெட்டி ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாங்க. பாருங்க, ட்ரௌசர் மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க. சும்மா பனியன் நிறையா இருக்கே, அதுக்கு ட்ரௌசர் வந்து இல்லையா, சரி வாங்கிட்டு வரலாம். அங்கேயும் நல்லா இருந்துருக்கும் போல். ரோட்டு கடையில தான் வாங்கிட்டு வருவார். ரோட்டு கடையில் கூட நல்லா தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா தானே இருக்குது. அப்புறம் வந்து அந்த ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்தார். வெயிலுக்கு இந்த மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா காட்டன் தான். இப்போ வந்து அவளுக்கு நான் தலை சீவுறேன். அவளுக்கு தலை சீவுறதுக்குள்ளே ஒரு பாடாயிரும். எப்படியோ இன்றைக்கி தான் ஒத்துழைச்சிருக்கா. வீடியோ எடுக்கிறேன்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. அவள் பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். வீடியோ எடுத்தால் அந்த மாதிரி பண்ணால் வந்து அவள் பாட்டு கம்முன்னு இருப்பாள். ஒரு தலை சீவத்தட்டையும் கொஞ்சம் ஒன்றுமே பண்ணாமல் இருப்பாள். அதுக்கப்புறம் இன்னொரு தலை சீவுறதுக்குள்ளே படுப்பா செய்வா. இந்த சைடு கூட திரும்ப மாட்டா. நான் தான் இந்த சைடு திரும்பி வந்து உட்கார வேண்டியதாக இருக்கும். இப்படியே உட்காந்த இடத்துலையே தான் இருப்பாள். அங்கிட்டு தலை சீவுறதுக்கு மட்டுமே ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும். இந்த வீடியோவே அவ்வளோ நேரம் தான் இருந்துச்சு. நான் வந்து ஃபாஸ்ட்டில் வச்சுருக்கேன். அங்கிட்டு திரும்புவா இங்கிட்டு திரும்புவா, அவுத்து அவுத்து தான் தலை சீவுவேன். இப்போ தான் கொஞ்சம் என்னன்னு தெரில, வீடியோ எடுக்கிறதுனால தான் அந்த பொண்ணு இப்படி இருக்கிறான்னு நினைக்கிறேன். என் பிள்ளைக்கு நான் தலை சீவும் போது தான் தெரியுது எங்கள் அம்மா எனக்கு தலை சீவும் போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு. அவங்க ரெட்டை ஜடை ஸ்கூலுக்கு நான் பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறம் கூட எங்கள் அம்மா தான் தலை சீவி விடுவாங்க. அப்போ தலை சீவும் போது நான் ஒழுங்காகவே நிற்க மாட்டேன், மண்டையிலேயே கொட்டுவாங்க. அப்பவும் நான் அழுவேன். ஆனால் நல்லா திட்டுவேன் எங்கள் அம்மாவை. ஆனால் இப்போ இவளுக்கு தலை சீவும் போது தான் தெரியுது அதெல்லாம். பாருங்க, ஒரு தலை சீவிட்டேன். இன்னொரு தலை சீவுறதுக்கு அவன் அந்த சைடு வர மாட்டான், நான் தான் அந்த சைடு போவேன்.
இப்படி தான் பண்ணுவாவா. இப்படி தான் நானும் பண்ணுவேன். எங்கள் அம்மா எனக்கு தலை சீவும் போது நான் அந்த சைடு திரும்பவே மாட்டேன். எங்கள் அம்மாவாக தான் இந்த சைடு வரும். சில நேரம் நான் தலை சீவும் போது சாப்பிட்டுட்டு இருப்பேன். எங்கள் அம்மா எனக்கு தலை சீவி விட்டுட்டு அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு தலை சீவி எங்கள் அம்மா வேலைக்கும் போவாங்க. இருந்தாலும் நான் அதை வந்து யோசிக்கவே மாட்டேன். எனக்கு இப்படி பண்ணி அப்படி பண்ணி லைட்டாக ஒளிஞ்சிட்டா கூட ஏன் இது நல்லா இல்லைம்மா, நீ இப்படி சீவுமா, அவுத்துட்டு சீவுமா அப்படின்னு நான் சொல்லுவேன். எங்கள் அம்மா இருந்தாலும் அவுத்துட்டு சீவுவாங்க எனக்கு. நம்ம அம்மாவாகும்போது தான் நம்ம அம்மாவுக்கு நம்ம கொடுத்த கஷ்டம்லாம் நமக்கு தெரியுது. ஆனால் எங்கள் அம்மா சொல்லும், நீ உனக்கு வந்து இப்போல்லாம் ஒன்றும் தெரியாது, நீ ஒரு அம்மாவாக ஆகும்போது தான் உனக்கு தெரியும், நாங்களும் இப்படி இருந்து தான் வளர்ந்து வந்திருக்கோம், நாங்கள் இப்போ படலையா கஷ்டம், இப்போ தான் தெரியுது எங்களுக்கு, அந்த மாதிரி தான் உனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லும். இருந்தாலும் போம்மா போம்மா அப்படின்னு நான் சொல்லிடுவேன். தலை வந்து சீவியாச்சு பாருங்கள், எப்படி உட்காந்து டிவி தான், எப்போ பாரு டிவி தான். ஆனால் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் போட்டு விடுவேன், ரொம்பலாம் போட மாட்டேன். அதுக்கப்புறம் அங்கிட்டு வெளியே கூப்பிட்டு போவேன், அப்புறம் தூங்க வச்சுருவேன். பவுட்ரு போட்டு பொட்டு வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். ஆனால் பவுட்ரு போடுறதுக்குள்ளே செம்மையாக அழுவா. நில்லுங்க காமிக்கிறேன் வீடியோவில். எப்படி ஒளிஞ்சு பார்க்குறான்னு. ஏ இங்க பாரு, அம்மா பாரு. காணா காணா காணா, எங்க இருக்கா எங்க இருக்க புச்சி. ம் உப்பா கொடுத்துருமா.
அவளை குளிச்சு கிளப்பி விட்டேன். இன்னும் நான் போய் குளிக்கணும். அவளுக்கு டிவி போட்டு டிவி ஓடுது. அவளுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு நான் போய் குளிச்சுட்டு வரேன். இப்போதான் குளிச்சா குளிச்சபடி, இல்லைன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டானா அவ்வளோதான், குளிக்க முடியாது. இப்போ சாப்பாடு போட்டோன்னா சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருப்பா. குளிச்சுட்டு வந்துட்டேன். இன்னும் தலை சீவிட்டு கடைக்கு போக வேண்டியதான், அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் மதியானம் சமைக்கணும், அப்புறம் பார்க்கலாம். கடைக்கு போயிட்டு வந்துட்டு
பாருங்க, கடைக்கு போகலான்னு சொல்லவும் எப்படி போகிறான்னு பாருங்க. பேக்கையும் தூக்கிட்டா. கடைக்கு கிளம்பிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். பாய் சொல்லிடு.
கடைக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் கடைக்கு போயிட்டு வந்து என்னென்ன வாங்கியிருக்கோம், என்ன சமையல் இன்னைக்கு அப்படின்னு பார்க்கலாம். போயிட்டு வந்து பார்க்கலாம்.
இப்போதான் கடையிலேருந்து வந்தேன். என்னென்ன வாங்கியிருக்கோம் என்னென்னு பார்க்கலாம். தேங்காய், அப்புறம் வந்து சிப்ஸு, ஸ்நாக்ஸ்லாம் காலி ஆயிடுச்சு வீட்டில். அவர்கிட்ட சொன்னால் வாங்கிட்டு வருவார். சொல்லணும், நான் இன்னைக்கு சாயங்காலம் தான் சொல்லணும். அப்புறம் வந்து பீட்ரூட்டு ஒரு கொஞ்சம் வாங்கியிருக்கேன். ஒன்றே ஒன்று தான் வாங்கியிருக்கேன், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு போதும். அப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து பிஸ்கெட் பிடிக்கும், அதனால் பிஸ்கெட் வாங்கினேன். இந்த கேக் வந்து வாங்கினேன். பாதி வந்து பாப்பா சாப்பிட்டா. அப்புறம் வந்து ஒரே ஒரு சோப் வாங்கினேன். அவர்கிட்ட சொன்னால் வாங்கிட்டு வந்துடுவார் இன்னைக்கு. இப்போதைக்கு ஒன்று வேணும் அப்படின்ட்டு வாங்கினேன். இவ்வளோதாங்க வாங்கிட்டு வந்தேன் கடையிலேருந்து.
இப்போ நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அரிசி கழுவிட்டு இருக்கேன்.
எல்லாரையும் அடிக்கிற, என்னை மட்டும் அடிக்க மாட்டேன். எல்லாரையும் திட்டுற, என்னை மட்டும் திட்ட மாட்டேன். என்னை பார்த்து பார்த்து பேசுற, ஆனால் என்னை மட்டும் எதுவுமே பேச மாட்டேன். ஏன்ப்பா இந்த ஊரில் எல்லாரும்
கடைக்கு போனேன்ல, கடைக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாவியை பார்க்கேன், சாவியை காணோம். அச்சச்சோ, சாவியை காணோமே, எங்கே போட்டேனே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணனே தெரில. ஆனால் போகும்போது வந்து ஒரு சித்தி வீட்டுக்கு போனேன். அங்கே வந்து பலாப்பழம் எல்லாம் சாப்பிட்டோமா. அங்கேயே ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்துட்டு தான் கடைக்கு போனேன். அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்க, இல்லையேம்மா இங்கே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அச்சச்சோ என்ன பண்ண, சாவி வந்து ஒரு சாவி தான் இருக்குது. நாங்கள் வீடு வாங்கும்போதே ஒரு சாவி தான் அவங்க கொடுத்தாங்க. இவர்கிட்டயும் நான் சொல்லிகிட்டே தான் இருந்தேன், பா சாவி ஒன்று தான்ப்பா இருக்குது, இன்னொன்று அடிச்சிட்டு வாப்பா, உன்னோட ஆட்டோ சாவியில் போட்டுக்கோப்பா அப்படின்னு நான் சொன்னேன். இவர் கேட்கவே இல்லை. இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிகிட்டே விட்டார். இவர்கிட்ட சொன்னால் செம்மையாக திட்டுவார் அப்படின்ட்டு இவர்கிட்ட சொல்லவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணணும், எனக்கெல்லாம் ரொம்ப அழுகையாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் சரின்ட்டு மறுபடியும் அந்த சித்தி வீட்டுக்கே போனேன். சித்தி வீட்டுக்கு போய் அவங்க பச்சை மிளகா வேற வாங்கிட்டு வர சொன்னாங்க. அப்புறம் பச்சை மிளகாயை கீழே தட்டினேன் பையிலேருந்து. ஒரு வேளை சாவியை அவங்க வீட்டில் தான் கட்டில் எதுலேயும் போட்டோமா என்னன்ட்டு வேற பார்த்துட்டே இருந்தேன். அங்கேயும் இல்லை. அப்புறம் சரின்ட்டு கடைக்கு போனேன்னா அந்த அண்ணன் வந்து அந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், கடைக்கார அண்ணனுக்கு. அவங்க சொன்னாங்க, ஆமாம் இங்கே ஒரு சாவி இருக்குது அப்படின்னு சொன்னாங்களா. சரி அப்போ தான் எனக்கு நிம்மதியாச்சு. அப்புறம் அது நம்ம சாவியா என்னன்னு தெரிலையே அப்படின்ட்டு. ஆனால் அந்த அண்ணன் சொன்னாங்க, இது வந்து வீட்டு சாவி மாதிரி தெரியல, பைக்கு சாவி மாதிரி இருக்குப்பா அப்படின்னாங்க. அப்போ வேறு பயமாயிடுச்சு. ஆனால் எங்கள் சாவியும் அப்படி தான் இருக்கும். சரின்ட்டு நான் போய் பார்க்கவும் தான் எனக்கு நிம்மதியே ஆச்சு. அப்புறம் எங்கள் சாவி தான் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் மறுபடியும். அதுக்கப்புறம் போய் பார்த்தா ஃபோனை காணோம். வீட்டுக்கு வந்துட்டு கதவெல்லாம் திறந்துட்டு சரி அப்படின்ட்டு எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் எடுத்தேன். ஃபோனை காணோம். அப்பா ஐயோ இதை எங்கே போட்டோம் அப்படின்ட்டு மறுபடியும் பாப்பாவையும் தூக்கிட்டே மறுபடியும் அந்த சித்தி வீட்டுக்கு போனேன். கடைக்கு தான் போனேன். கடையில் வந்து ஃபோனை வச்சுட்டேனா அப்படின்ட்டு அங்கே இல்லை, அந்த அண்ணன் இல்லை. அதுக்கப்புறம் சரின்ட்டு கேமராவில் பார்த்தாங்க. அந்த அண்ணன் கேமராவில் இருக்கா என்ன, யாரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா என்னன்னு, அங்கேயும் இல்லையா. அப்புறம் சரின்ட்டு மறுபடியும் வந்து இங்கே சித்தி வீட்டில் கேட்டேன். அப்புறம் அங்கே இருந்துச்சு. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் என் உயிரே வந்துச்சுங்க. மதியானம் வெயில், செம்ம வெயில். அந்த வெயிலில் எப்படி அலைஞ்சிருக்கேன்னு பாருங்களேன். அப்புறம் வந்து சாப்பாடு செய்கிறதுக்கே மணி 1:15 1 சம்திங் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சமைச்சி சாப்பிட்டோம் நாங்கள் 2 பேரும்.
சாப்பாடு இப்போ தான் வேகுது. சாப்பாடு வடித்து நான் காய் வச்சு சாப்பிடுவேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா சாப்பாடு, பீட்ரூட் பொரியல், ஆம்லேட். இதுதான் நம்ம வீட்டில் சாப்பாடு. குழம்பு எதுவும் வைக்கல, நானும் பாப்பாவும் மட்டும்தான். அதனால் வந்து இதை பீட்ரூட் வச்சே நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டுப்போம். ஏதாச்சும் பொரியல் வச்சா பொரியல் வச்சு சாப்பாடு வச்சு சாப்பிட்டுப்போம், அவ்வளோதான். அவர் வந்து நைட் தான் வருவார். பாப்பா வந்து காய் சாப்பிட்டுட்ருக்கா. சாப்பாடு இப்போ தான் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே மணி ஆயிடுச்சு. சரின்ட்டு அவளுக்கு காய் மட்டும் கொடுத்துட்டேன். பாப்பா வந்து தூங்கிக்கிட்டு இருக்கா. அவள் எந்திக்கிறதுக்குள்ளே நான் போய் துணி அலசிட்டு வரேன். துணியெலாம் ஊற வச்சுட்டேன். அதை அலசி காய போடுறதான் வேலை.
துணியெல்லாம் அலசியாச்சு. துணி அலசிட்டு காய போட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் வந்து தூங்க வேண்டியதுதான் வேலை. ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கலாம் தூங்கிட்டு. அப்புறம் பார்க்கலாம். அப்புறம் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.